முன்னொரு காலத்தில் ஒரு நாட்டில் மன்னர் ஒருவர் சீரும் சிறப்புமாக ஆட்சி செய்து வந்தார். அவர் தாராள குணத்துடனும் கருணையுள்ளம் கொண்டவராகவும் இருந்தார். குடிமக்கள் அனைவருக்கும் ஒரே மாதிரியான நியாயங்களை வழங்கி அவர்களை பாதுகாத்தும் வந்தார். குடிமக்களும் மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தனர். அவர்களது வாழ்க்கையில் எந்த குறைவும் இல்லாததால் குற்ற செயல்களும் மிகவும் குறைவாகவே இருந்தது. மன்னருக்கு ஒரே ஒரு இளவரசி மட்டுமே இருந்தார். பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருப்பார். தனது அழகாலும் இளவரசி என்ற கர்வமும் அவரிடம் நிறையவே இருந்தன. மன்னரும் பலமுறை சொல்லி பார்த்தார். ஆனாலும் அவரின் கர்வம் மட்டும் அவரை விட்டு போகவே இல்லை. மன்னரும் இளவரசிக்கு திருமணம் செய்வதற்கு முயற்சி செய்தார். அவரை திருமணம் செய்வதற்கு பல நாட்டு இளவரசர்களும் தூது அனுப்பினர். அப்பொழுதெல்லாம் இளவரசி என்னை மணந்து கொள்ளும் அளவிற்கு இந்த உலகத்தில் எந்த ஆண்மகனும் பிறக்கவில்லை என்று கர்வமாக கூறுவார். ஒரு நாள் மன்னர் இளவரசிக்கு மணமுடிக்க சுயவரத்திற்கு ஏற்பாடு செய்தார். அதில் பல நாட்டு இளவரசர்கள் கலந்து கொண்டனர். அவர்களுக்கென்று தனித்தனியாக இருக்கைகள் அமைக்கப்பட்டு அறுசுவையான விருந்தும் பரிமாறப்பட்டது. விருந்துக்கு வந்த விருந்தினர் அனைவரும் மன்னரை வெகுவாக பாராட்டினர். சிறிது நேரத்தில் சுயம்வரம் தொடங்கியது. இளவரசர்கள் எதிர்பார்ப்போடு காத்திருக்க கம்பீரமாக உள்ளே நுழைந்தார் இளவரசி. அங்கு அணிவகுத்திருந்த இளவரசர்களை ஏளனமாக பார்த்து சிரித்தார். அங்கே நின்றிருந்த ஒரு குண்டான இளவரசரின் அருகே சென்ற இளவரசி, நீங்கள் இருக்கும் உடல் பருமனுக்கு ஒரு யானையை தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும், இங்கே எதற்கு வந்தீர்கள் என ஏளனமாக சிரித்தார். இதை கேட்ட இளவரசருக்கு பெருத்த அவமானமாகிவிட்டது. ஒன்றும் பேச முடியாமல் தலைகுனிந்தபடியே நின்று இருந்தார். பிறகு குட்டையான ஒரு இளவரசின் அருகே சென்ற இளவரசி, உங்களின் உயரத்திற்கு நான் குனிந்துதான் பேச வேண்டும் என்று கிண்டல் அடித்தார். அவரும் அவமானத்தால் கூனி குறுகி போனார். பிறகு அருகிலிருந்த மற்றொரு இளவரசர் சற்று கருப்பாக இருக்கவே காக்கையை எல்லாம் திருமணம் செய்து கொள்ள முடியாது என வேகமாக சிரித்தார். பிறகு மற்றொரு இளவரசரின் அருகே சென்றவர் அவர் முகத்தில் உள்ள தாடியை பார்த்து ஆட்டிற்கு உள்ளது போல் அசிங்கமாக உள்ளது என்று வேகமாக கைகொட்டி சிரித்தார். இதை போல பல இளவரசர்களை அவர்களின் உருவத்தையும் உடையையும் வைத்து கிண்டல் செய்து கொண்டிருந்தார். இதை அனைத்தையும் மன்னரும் கவனித்து கொண்டுதான் இருந்தார். இளவரசர்களுக்கும் வரவழைத்து கேலி செய்து விட்டார்களே என்ற கோபம் இருந்தது. இருந்தாலும் மன்னரின் மரியாதைக்காக மிக கோபத்துடன் அமைதியாகவே நின்றிருந்தனர். இதை மன்னரும் புரிந்து கொண்டார். மன்னரும் கோபத்தின் உச்சியில்தான் இருந்தார். விருந்தினர்களை அவமானம் செய்த இளவரசியின் மேல். முதலில் இளவரசர்களிடம் தன் மகள் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு அவர்களை வழி அனுப்பி வைத்தார். போகும்பொழுது அவர்களிடம், என் மகள் செய்த தவறுக்கு அவளுக்கு நிச்சயம் தண்டனை கொடுப்பேன் என்று உறுதியளித்து அனுப்பி வைத்தார்.
கோபத்தில் இருந்த மன்னர் இளவரசியை அழைத்தார். இளவரசியும் வர, நீ நமது விருந்தினர்களை அவமானம் செய்து விட்டாய். அதன் மூலம் எனக்கும் எனது ராஜ்யத்திற்கும் கெட்ட பெயரை உண்டாக்கிவிட்டாய். நீ ராஜ குடும்பத்தை சேர்ந்தவளாக இருந்தாலும் அதற்கான தண்டனை கிடைக்கும். நீ செய்த தவறுக்கு உனக்கு ஒரு பிச்சைக்காரனைத்தான் திருமணம் செய்து வைக்கப் போகிறேன். தண்டனையை அனுபவிக்க தயாராக இல்லாவிட்டால் ராஜதுரோகியாக கருதப்பட்டு உனக்கு மரண தண்டனை விதிக்கின்றேன் என கோபமாக கூறிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். அவரின் தண்டனையை கேட்ட இளவரசி கதிகலங்கி போனார். ஏனெனில் மன்னர் ஒரு தீர்ப்பு கொடுத்தால் அதற்கு மறுப்பேதும் கிடையாது. இது இளவரசிக்கு நன்றாகவே தெரியும். அப்பொழுதுதான் இளவரசி நினைத்து பார்த்தார், நாம் சற்று அதிகமாகவே நடந்து கொண்டோம் என்று. இருந்தாலும் அதற்கு பலன் இல்லை. இரண்டு நாட்கள் கழித்து அரண்மனை அருகிலேயே பாடிக்கொண்டு ஒரு இளைஞன் பிச்சை எடுத்து கொண்டிருந்தான். மன்னரின் உத்தரவுப்படி அவனை பிடித்து அரண்மனைக்கு அழைத்து வந்தனர். மன்னரும் அவனிடம் யார் என்று விசாரிக்க அவனும் தான் பக்கத்து நாட்டைச் சேர்ந்தவன் என்றும் வயிற்று பிழைப்புக்காக பாடி பிச்சை எடுப்பதாகவும் கூறினான். பிறகு மன்னரும் அவனிடம் பாடச் சொல்லி கேட்க அவனும் நன்றாக பாடிவிட்டு பரிசுக்காக காத்திருந்தான். அவனது பாட்டில் மயங்கிய மன்னரும், உனது பாட்டில் நாம் சந்தோஷம் கொண்டோம். அதற்கு பதிலாக உனக்கு பரிசுகளை தரப்போவதில்லை. மாறாக இளவரசியை உனக்கு திருமணம் செய்து வைக்கப் போகின்றேன். அவளை திருமணம் செய்து உன்னுடன் உனது நாட்டிற்கு அழைத்துச் செல் என்று கேட்டுக்கொண்டார். இதை கேட்ட பிச்சைக்காரன் சந்தோஷத்தில் துள்ளி குதித்தான். உடனடியாக சரி என்று சம்மதித்தான். பிறகு அடுத்த சில மணி நேரங்களிலேயே திருமணம் மிக எளிமையாக நடைபெற்றது. இளவரசியை அழைத்த மன்னர், எனது வாக்கின்படி உன்னை ஒரு பிச்சைக்காரனுக்கு திருமணம் செய்து வைத்து விட்டேன். எனது சொத்திற்கும் இந்த ராஜ்யத்திற்கும் இன்றிலிருந்து உனக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. நீ உன் கணவனுடனேயே சென்று விடு என இளவரசியையும் பிச்சைக்காரனையும் அனுப்பி வைத்தார். இளவரசியும் அழுது புலம்பிக் கொண்டே கணவனான பிச்சைக்காரனுடன் நடக்கத் தொடங்கினார். போகும் வழியில் ஒரு மிகப்பெரிய நந்தவனம் ஒன்று தென்பட்டது. அதில் அழகான பூக்களும் நிறைய மரங்களும் நிறைந்து இருந்தன. இளவரசியும் பிச்சைக்காரனிடம், இந்த நந்தவனம் யாருக்கு சொந்தமானது என விசாரித்தார். அதற்கு அவன், நீ ஆட்டை போல தாடி வைத்திருக்கின்றாய் என கிண்டல் செய்த அந்த இளவரசனுடையது. ஒருவேளை நீ அவனை திருமணம் செய்து இருந்தால் இந்த நந்தவனம் முழுவதும் உன்னுடையதாக ஆகியிருக்கும் என சிரித்து கொண்டே பதிலளித்தான். இளவரசியும் மனதிற்குள் யோசித்தாள், அவசரப்பட்டு என்னுடைய கர்வத்தால் இதை போல செய்து விட்டோமே, அங்கிருந்த இளவரசர்களில் ஒருவரை திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக இருந்திருக்கலாமே என்று.
சிறிது தூரம் சென்றதும் நிறைய வயல்வெளிகளும் அதில் நிறைய வேலையாட்களும் வேலை செய்து கொண்டிருந்தனர். இந்த முறையும் பிச்சைக்காரனிடம் இளவரசி இது யாருடையது என்று கேட்க பிச்சைக்காரனும் இதுவும் அதே தாடிக்கார இளவரசனுடையதுதான். சொல்லப்போனால் இந்த ராஜ்யம் முழுவதும் அவனுடையதுதான். நானும் அந்த நாட்டைச் சேர்ந்த ஒரு குடிமகன்தான் என பதிலளித்தான். இன்னும் சிறிது தூரம் நடந்த பிறகு அவர்களின் கண்ணில் மிகப்பெரிய அரண்மனை ஒன்று தென்பட்டது. அது பார்ப்பதற்கு மிகவும் அழகாக வடிவமைக்கப்பட்டிருந்தது. இளவரசி அந்த அரண்மனை அழகில் மயங்கியவாறே சிறிது நேரம் நின்று பார்த்து கொண்டிருந்தாள். அதை கவனித்த பிச்சைக்காரனும், இதுதான் அந்த தாடி இளவரசனின் அரண்மனை. நீ அவரை திருமணம் செய்து இருந்தால் இந்த அரண்மனையில்தான் இருந்திருப்பாய். இவை அனைத்தும் உனக்கு சொந்தமாக ஆகியிருக்கும் என கூறிக்கொண்டிருந்தான். இதை கேட்ட இளவரசி, நான் மிகப்பெரிய தவறு செய்துவிட்டேன். ஒருவேளை அவரை கிண்டல் செய்யாமல் இருந்திருந்தால் அவரை திருமணம் செய்து இருக்கலாம் என கண்ணீரோடு கூறிக்கொண்டிருந்தாள். இதை கேட்ட பிச்சைக்காரனுக்கு கோபம் வந்தது. நீ என்னுடைய மனைவி, எனக்கு முன்னால் அடுத்த ஆண்மகனை பற்றி பேசக்கூடாது. இந்த தவறை மீண்டும் ஒரு முறை செய்யாதே என கோபத்துடன் கூறினான். பிறகு இருவருமாக சிறிது தூரம் நடந்த பிறகு ஒரு குடிசை வீட்டை அடைந்தனர். இளவரசியும் குடிசையை பார்த்துவிட்டு, இது மிகவும் சிறியதாகவும் இடிந்த நிலையிலும் உள்ளதே, இது யாருடையது என கேட்க பிச்சைக்காரன், இதுதான் என்னுடைய வீடு, இதில்தான் நீயும் நானும் வாழப் போகின்றோம் என்றான். இளவரசியும் எங்கே உனது வேலையாட்கள் என்று கேட்க பிச்சைக்காரன் சிரித்து கொண்டே, அதெல்லாம் யாரும் இல்லை, அனைத்து வேலைகளையும் நாம் தான் பார்த்து கொள்ள வேண்டும். சீக்கிரம் எனக்கான உணவை தயார் செய்து வை, எனக்கு மிகவும் களைப்பாக உள்ளது என்று அருகிலிருந்த ஓலைப்பாயை விரித்து படுத்து கொண்டான். இளவரசிக்கு என்ன சொல்வதென்றே புரியவில்லை. அன்று மிகவும் கஷ்டப்பட்டு தனக்கு தெரிந்த உணவை அரையும் குறையுமாக செய்து பிச்சைக்காரனிடம் கொடுத்தாள். பின்பு இருவருமாக அமர்ந்து சாப்பிட்டு விட்டு உறங்கிவிட்டனர். மறுநாள் பிச்சைக்காரன் உறங்கிக் கொண்டிருந்த இளவரசியை எழுப்பி வீட்டை சுத்தம் செய்யுமாறும் அருகில் இருக்கும் குப்பைகளை சுத்தம் செய்யுமாறும் கட்டளையிட்டான். இளவரசியும் அனைத்தையும் பொறுத்து கொண்டு செய்து கொண்டிருந்தாள். இப்படியே சில நாட்கள் வரை சென்றது. சில நாட்களுக்கு பிறகு அவர்களிடம் சாப்பிடுவதற்கு உணவுப் பொருள் என்று எதுவும் இல்லை. பிச்சைக்காரனும் இளவரசியிடம், இவ்வளவு நாள் நான் சேர்த்து வைத்த அனைத்தும் தீர்ந்து விட்டது. இப்பொழுது நீயும் என்னுடன் வந்து வேலை செய்யும் நேரம் வந்துவிட்டது. இருவரும் பக்கத்தில் இருக்கும் காட்டிற்கு செல்வோம். நான் விறகு வெட்டித்தர நீ அதை அடுக்கி வைத்து கட்டிவிடு. பிறகு அதை சந்தையில் சென்று விற்றால் ஓரளவு காசு கிடைக்கும். அதை வைத்து சில நாட்கள் வரை ஓட்டிவிடலாம் என்றான். இளவரசியும் வேறு வழியில்லாமல் சம்மதித்து அவனுடன் காட்டிற்குள் சென்றாள்.
பிச்சைக்காரனும் விறகு வெட்டி கொடுக்க அதை அடுக்கி வைக்க இளவரசியால் முடியவில்லை. இதை போல கடினமான வேலைகள் எதையும் இது நாள் வரை அவர் செய்ததும் இல்லை. சில முட்கள் அவரின் கைகளை காயப்படுத்தி இரத்தம் வழிந்து கொண்டிருந்தது. இதை பார்த்த பிச்சைக்காரன், இந்த வேலையை உன்னால் செய்ய முடியாது. என்னை பொறுத்தவரை நீ தேவையில்லாத ஒருவள். உன்னை திருமணம் செய்து கொண்டு நான் தான் தவறு செய்துவிட்டேன் என்று புலம்பிக் கொண்டிருந்தான். பிறகு இளவரசியிடம், நாளை உனக்கு மண் சட்டிகளை செய்து தருகிறேன். அதை நீ சந்தையில் விற்றுவிட்டு பணத்தை எடுத்து வா. அதை வைத்து சிறிது காலம் நம் வாழ்க்கையை ஓட்டிவிடலாம் என்றான். சொன்னது போலவே மறுநாள் சட்டிப்பானைகளை செய்து இளவரசியிடம் கொடுத்து சந்தைக்கு அனுப்பி வைத்தான். இளவரசியும் அவனிடம், நான் சந்தைக்கு செல்லவில்லை. என்னுடைய நாட்டைச் சேர்ந்த குடிமக்கள் யாரேனும் என்னை இந்த நிலைமையில் பார்த்துவிட்டால் எனக்கு வெட்கமாக போய்விடும். நான் செல்லவில்லை என்று மன்றாடினாள். ஆனால் பிச்சைக்காரனோ, இது என்னுடைய பிரச்சனை இல்லை. உனக்கு சோறு வேண்டுமென்றால் நீ இதை செய்துதான் ஆக வேண்டும். அப்படி இல்லை என்றால் பட்டினியால் கிடந்து சாவு என்று கோபமாக கூறிவிட்டான். இளவரசியும் வேறு வழியில்லாமல் மண்பாண்டங்களை சுமந்து கொண்டு சந்தைக்கு சென்று விற்க தொடங்கினாள். அழகான பெண் மண் சட்டி விற்பதை பார்த்த பொதுமக்களும் இளவரசியிடமிருந்த பொருட்களை வாங்கத் தொடங்கினர். சிறிது நேரத்திலேயே அனைத்து பொருட்களும் விற்று தீர்ந்தன. இளவரசியும் சந்தோஷமடைந்தாள், அனைத்தும் தீர்ந்து விட்டது என்று. மறுநாள் பிச்சைக்காரனும் நேற்றை விட இன்று அதிகமாகவே மண் சட்டிகளை கொடுத்து விற்கச் சொல்லி அனுப்பி வைத்தான். இளவரசியும் சந்தையின் நடுவே வைத்து விற்பதற்காக கூவிக்கொண்டிருந்தாள். அப்பொழுது வேகமாக வந்த குதிரை வண்டி ஒன்று மண் சட்டிகளின் மீது ஏறி இறங்கியது. இதில் அனைத்து மண் சட்டிகளும் உடைந்து நாசமாயின. இளவரசியும் மிகவும் கவலையடைந்தாள், அனைத்தும் நாசமாகிவிட்டதே என்று. பிறகு தனது பிச்சைக்கார கணவனிடமும் இதை பற்றி கூறினாள். அதற்கு பிச்சைக்காரன், நீ சரியான முட்டாள். சந்தைக்கு நடுவே யாராவது மண் சட்டிகளை வைப்பார்களா? ஏதேனும் வண்டிகள் போகும்போதும் வரும்போதும் இடித்துவிட்டால் நமக்குத்தானே நஷ்டம். இந்த அறிவு கூட உனக்கு இல்லையா? உன்னால் எந்த வேலையையும் ஒழுங்காக செய்ய முடியாதா என கோபப்பட்டான். இளவரசியும் நடந்த தவறுக்கு தனது கணவனிடம் மன்னிப்பு கேட்டாள். மறுநாள் பிச்சைக்கார கணவன் இளவரசியிடம், உனக்கு அரண்மனையில் தெரிந்தவர் மூலமாக உணவு பாத்திரங்களை கழுவும் வேலைக்கு ஏற்பாடு செய்துவிட்டேன். வேலை செய்த பிறகு அங்கு மிஞ்சி இருக்கும் உணவை கொடுப்பார்கள். அதை வைத்து இருவரும் உண்ணலாம். நாளையிலிருந்து வேலைக்கு சென்று விடு என கூறினான். இளவரசியும் அங்கு வேலைக்கு செல்வதற்கு சம்மதித்தாள். சில நாட்கள் வரை வேலை செய்த இளவரசிக்கு தான் இளவரசி என்பதே மறந்து போனது. முற்றிலும் வேலைக்காரியாகவே மாறிப்போனாள். அவரிடமிருந்த கர்வமும் அகங்காரமும் முற்றிலுமாக காணாமல் போயிருந்தது. பிச்சைக்காரனே தனது கணவனாக ஏற்றுக்கொண்டு அவனின் சொல்படி நடக்க ஆரம்பித்தாள்.
ஒரு நாள் அரண்மனையில் இளவரசருக்கு பிறந்த நாள் என்று தடல்புடலாக விருந்து நடந்து கொண்டிருந்தது. இளவரசியும் ஏக்கத்துடன் அங்கு இருக்கும் அரச குடும்பத்தார்களை பார்த்து கொண்டே, நானும் இவர்களைப் போலத்தானே இருந்தேன் என்று மனதிற்குள் கலங்கியபடியே வேலை செய்து கொண்டிருந்தாள். வேலை முடிந்து போகும் பொழுது இளவரசிக்காக ஒரு தட்டில் வைத்து உணவு பண்டங்கள் கொடுக்கப்பட்டது. அவரும் அதை எடுத்துக்கொண்டு வெளியே வர எதிரே இளவரசியால் அவமானப்படுத்தப்பட்ட தாடிக்கார இளவரசன் நின்றிருந்தான். அவனை பார்த்த அதிர்ச்சியில் தன் கையில் இருந்த உணவுகளை நழுவ விட அது கீழே விழுந்து சிதறியது. இதை பார்த்த மற்றவர்கள் இளவரசியை பார்த்து ஏளனமாக சிரிக்கத் தொடங்கினர். இளவரசியும் அதை பெரும் அவமானமாக உணர்ந்தாள். ஒன்றும் கூற முடியாமல் அங்கிருந்து தலைகுனிந்தபடியே நகர்வதற்கு முயற்சி செய்தாள். அவளை தடுத்து நிறுத்திய இளவரசன், என்னை யார் என்று தெரிகிறதா என கேட்டான். இளவரசியும் அவனிடம், என்னை தயவு செய்து மன்னித்து விடுங்கள். அன்று இருந்த நிலையில் உங்களை நான் அதிகமாகவே அவமானப்படுத்தி விட்டேன். அதற்கான தண்டனையும் அனுபவித்து விட்டேன். எனது நிலைமையும் தலைகீழாக மாறிவிட்டது. அனைத்தையும் இப்பொழுதுதான் தவறு என்று உணர்கிறேன். என்னை தயவு செய்து மன்னித்து விடுங்கள் என்று மீண்டும் ஒரு முறை மன்னிப்பு கேட்டாள். இதை கேட்ட இளவரசனும் வெகு நேரமாக வாய்விட்டு சிரித்து கொண்டிருந்தான். பிறகு இளவரசனின் தோற்றத்தை களைந்து தன்னிடமிருந்த பிச்சைக்கார உடையை அணிந்து கொண்டான். இதை பார்த்த இளவரசி அதிர்ச்சியும் ஆச்சரியமும் அடைந்தாள். பிறகு இளவரசன் பேசத் தொடங்கினான். உன்னை பிச்சைக்காரனாக திருமணம் செய்து கொண்டது நான் தான். நானும் உனது அப்பாவும் சேர்ந்துதான் உனது கர்வத்தை அடக்குவதற்காக இதை போல செய்தோம். எனக்கு உன்னை பார்த்த உடனேயே பிடித்து போய்விட்டது. அதனால்தான் உன்னுடன் பிச்சைக்காரனைப் போல வாழ்ந்து வந்தேன். நாங்கள் நினைத்தது போலவே உன்னிடமிருந்த கெட்ட விஷயங்கள் அனைத்தும் சென்று விட்டது. இப்பொழுது நீ எனக்கு மனைவியாக முழு தகுதியை பெற்றுவிட்டாய். நீ என்னை திருமணம் செய்து கொள்கிறாயா என கேட்டான். இளவரசியும் கண்ணீர் மல்க அவனுக்கு நன்றி கூறி திருமணத்திற்கும் சம்மதித்தாள். நான் இனிமேல் இதைப் போல நடந்து கொள்ள மாட்டேன் என்றும் வாக்குறுதி அளித்தாள். பிறகு சில நாட்களிலேயே இளவரசனுக்கும் இளவரசிக்கும் கோலாகலமாக திருமணம் நடந்தது. அவர்களும் இனிமையான இல்லற வாழ்க்கையில் சந்தோஷத்துடன் அடியெடுத்து வைத்தனர்.